Murugan உக்கு ஒரு கோயில் இருந்தால் போதாதா? எதுக்கு ஆறு? ஏன் ஒவ்வொரு இடத்துலையும் அவர் ஒரு ஒரு மாதிரி இருக்காரு? இது வெறும் பக்தி வழிபாடா, இல்லை மனித வாழ்க்கையை ஆறு கட்டங்களாக நமக்கு புரிய வைக்கிற ஒரு தெய்வ ஞானமா? இந்த கேள்விகளோடு நாம் ஆரம்பிக்கிற தலைப்பு ஆறுபடை வீடு. ஆறுபடை வீடுகளில் முதலாவது வீடு. வெற்றிக்கு பிறகு பணிவு வேண்டும் என்று சொல்லும் திருப்பரங்குன்றம். சூரபத்மனை வென்ற பிறகு முருகன் போர் தெய்வமாக அல்ல, கணவனாக நிற்கும் இடம் இது. தேவர்களின் மகள் தெய்வானையுடன் நடந்த திருமணம் வெற்றிக்கு பிறகு பணிவு வேண்டும்னு சொல்லும் ஒரு பாடம். அதனால தான் திருப்பரங்குன்றம் ஒரு கோயில் மட்டுமில்லை, வெற்றி, குடும்பம், சமநிலையை கற்றுக் கொடுக்கும் முதல் வீடு. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, வெற்றி வந்ததும் அகங்காரம் வளரக்கூடாது, அமைதி தான் வளரணும். மனித வாழ்விலும் முதல் வெற்றி வந்ததும் நாம் அமைதியாக இருக்கிறோமா இல்லை அகங்காரமாக இருக்கோமா? அதற்கான பதில்தான் முதல் படை வீடு. ஆறு படை வீடுகளில் இரண்டாவது வீடு திருச்செந்தூர். கடலின் கரையில் நின்று தீமையை நேரடியாக எதிர்த்த ஒரே தெய்வம் முருகன். சூரபத்மன் தேவர்களை அடக்கி வைத்தான். உலகம் நடுங்கிய நேரம். அப்போ முருகன் கடற்கரையில் நின்றார். பயமில்லை, பின்னடைவில்லை. இங்கே நடந்தது சாதாரண போர் இல்லை, அகங்காரம் அடக்கிய போர். அதனால்தான் திருச்செந்தூர் ஒரு கோயில் மட்டுமில்லை, தீமைக்கு நேரடி பதில். இதிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, வாழ்க்கை அலை போல அடிக்கும்போது ஓடாதே, எதிர்த்து நில். பயம் வந்தாலும் சவால் வந்தாலும் துணிவோடு நிற்க வேண்டும். இது வாழ்க்கையின் இரண்டாவது நிலை. ஆறுபடை வீடுகளில் மூன்றாம் வீடு பழனி. இங்கே முருகன் போர் தெய்வமா இல்லை, ஞானத்தின் வடிவமா நிற்கிறார். ஆனால் இந்த நிலைக்கு அவர் வர என்ன காரணம் தெரியுமா? இது தோல்வி கதை இல்லை, மிகப்பெரிய ஜெயத்தின் கதை. ஞானப்பழ விவாதம். உலகத்தை சுற்றினவன் ஜெயிச்சான். எல்லோரும் எதிர்பார்த்தது இப்போ முருகன் கோவப்படுவார்னு. ஆனால் அவர் எதுவும் பேசலை, வாதிக்கலை. அவர் விலகினார். ஏன்னா அவருக்கு புரிஞ்சிடுச்சு, ஜெயிக்கிறதை விட விடுறதுல தான் உண்மையான ஞானம் இருக்குன்னு. அதனால தான் எல்லா ஆபரணங்களையும் கழற்றி ஒரு துணியோட மலை மேலே நின்னார். அந்த நொடியில் முருகன் போர் தெய்வம் இல்லை, ஆறுபடை வீடுகளில் ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் தெய்வமானார். பழனி ஒரு கோயில் மட்டும் இல்லை, உன்னுடைய அகங்காரம், ஆணவம், தலைகணம் எல்லாத்தையும் கீழே இறக்கி வைக்கும் மூன்றாம் படை வீடு. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, உலகம் தர்றதெல்லாம் தற்காலிகம், ஞானம் மட்டும்தான் நிரந்தரம். இந்த கட்டத்தில் மனிதன் கேள்வி கேட்கிறான், நான் ஓடுறது சரியான பாதையா? இந்த வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்? அந்த தேடல் தான் பழனி. ஆறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடு சுவாமிமலை. இந்த இடத்துல நடந்தது சாதாரண சம்பவம் இல்லை. தேவர்கள் எல்லோரையும் அதிர வைத்த ஒரு நொடி. ஒரு நாள் பிரம்மா வேதங்களை உபதேசம் பண்ணி கொண்டிருந்தார். அப்போ ஒரு சிறுவன் முன்னாடி வந்து கேட்டான், நீ சொல்ற அந்த மந்திரத்தோட அர்த்தம் உனக்கே தெரியுமா? அந்த கேள்விக்கு பிரம்மாவுக்கு பதில் இல்லை. அந்த நொடி உலகம் புரிஞ்சது, ஞானம் வயசால வரல, தெய்வ அருளால தான் வருது. அப்போ சிவன் அந்த சிறுவனை பார்த்து சொன்னார், இவன் எனக்கும் குரு. அந்த இடம்தான் சுவாமிமலை, அப்பனுக்கே ஞானம் சொல்லிய இடம். அதனால தான் சுவாமிமலை ஒரு கோயில் மட்டும் இல்லை, ஆறுபடை வீடுகளில் ஞானம் உச்சத்துக்கு போன நான்காம் படை வீடு. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, வயசு ஞானத்துக்கு அளவல்ல, அருள்தான் அளவு. இந்த இடம் நமக்கு கற்றுக் கொடுப்பது, கற்றுக்கொள்ள எப்போதும் தாழ்மை வேண்டும். ஆறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடு திருத்தணி. இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? போர், ரத்தம், அகங்காரம் எல்லாம் முடிஞ்சு முருகன் வேலை கீழே இறக்கினார். இங்க அவர் போர் தெய்வம் இல்ல, அமைதியின் வடிவம். சூரபத்மனை வென்ற பிறகும் முருகன் சந்தோஷப்படல, கோபம் காட்டல. அவர் அமைதியை தேடினார். அதனால தான் மலை மேல் தனியாக நின்றார். அந்த இடம்தான் திருத்தணி. உலகத்துக்கு அவர் கற்றுக் கொடுத்த பெரிய பாடம், வெற்றி சத்தமாக இருக்க வேண்டாம், அமைதியாக இருந்தாலே போதும். அதனால தான் திருத்தணி ஒரு கோயிலா மட்டும் இல்லை, போர் முடிந்த பிறகு மனசு அமைதியாகும் ஐந்தாம் படை வீடு. இந்த படை வீடிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது, வெற்றி தோல்வி இரண்டுக்கும் மேல் அமைதி முக்கியம். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் எல்லாமே இருந்தாலும் மனம் கலங்கி இருக்கும். அப்போது தேவையானது திருத்தணி. ஆறு படை வீடுகளில் ஆறாம் படை வீடு, கடைசி படை வீடு பழமுதிர்ச்சோலை. இங்க முருகன் போர் தெய்வமா வரல, சோதனை செய்ய வந்தார். அடர்ந்த காடு. ஒரு நாள் ஒரு முதியவர் களைப்போட மரத்தடியில் நின்றார். மிகவும் பசியோடவும் தாகத்தோடவும். அவர் கேட்ட ஒரே கேள்வி, ஒரு பழம் கிடைக்குமா? அங்கிருந்த ஒரு பக்தன், பணக்காரன் அல்ல, ஆனா அவன் சொன்னான், என்னிடம் கொஞ்சம்தான் இருக்கு, ஆனா முழு மனசோட தரேன். அவன் கொடுத்தது பழம் இல்லை, அவனோட மனசு. அடுத்த நொடியில அந்த முதியவர் மறைந்தார். ஒளிக்குள்ள முருகன் வெளிப்பட்டார். அப்போ உலகத்துக்கு சொல்லிய உண்மை, பக்தி காணிக்கையால இல்லை, மனசால தான். அதனால தான் பழமுதிர்ச்சோலை ஒரு கோயில் மட்டும் இல்லை, உன் மனசு சுத்தமா இருக்கான்னு சோதிக்கும் கடைசி படை வீடு. பழமுதிர்ச்சோலை சொல்லும் இறுதி உண்மை, ஞானமும் போதும், சாந்தியும் போதும், ஆனா அருள் இல்லை எனில் நிறைவு இல்லை. இதுதான் முருகனின் ஆறாவது முகம். ஆறுபடை வீடு ஆறு கோயில்கள் அல்ல, ஆறு வாழ்க்கை நிலைகள். வெற்றி திருப்பரங்குன்றம், போராட்டம் திருச்செந்தூர், தேடல் பழனி, ஞானம் சுவாமிமலை, அமைதி திருத்தணி, அருள் பழமுதிர்ச்சோலை. இந்த எல்லாமே ஒரே தெய்வம் முருகன். இந்த யாத்திரை கோயிலில் முடிவதில்லை, உங்களுக்குள் தான் தொடங்குகிறது.